பாலண்ணா அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த டீமில் எனக்கு யா அண்ணன் சொன்ன மாதிரி உதயகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி யாரையுமே எனக்கு தெரியாது நேற்று வந்து வேல்முருகன் எனக்கு ஒரு கேமரா நண்பர் இருக்கார் அவர் வந்து முருகனை பற்றி சொன்னார் இந்த மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் இருக்குன்னே வரணும் அது ஒரு பகல் சரின்ட்டு அவர் வேல்முருகன் எனக்கு ரொம்ப நிறைய நெருங்கிய நண்பர் அந்த கேமராமேன்னு சரி அவர் சொல்கிறாருன்ட்டு தான் நான் அண்ணன் உதயகுமார்னு சொன்ன மாதிரி அவர் என்னை பார்க்கறதுங்கிறது நான் என்னை யார் சந்திக்க வந்தாலும் சரவண பவனில் போய் காஃபி வாங்கி கொடுப்பேன் கொடுத்துட்டு தான் நான் பேசுவேன் அதனால் நான் வந்து சரவண பவனை வர சொன்னேன் அப்போ இவங்க வந்தாங்க ஆனால் நேற்று அவங்க தான் எனக்கு வாங்கி தந்தாங்க அப்படி தான் ஒரு சந்திப்பை விடிய என்னை ஒரு சந்திக்கணும் இல்லை ஒரு ஒரு மரியாதை மொத்தமாக வந்து சந்தித்தார் அப்புறம் அவரை நான் கேட்டேன் நான் நீங்கள் யாருங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு பதினைஞ்சு வருடமாக இந்த முருகன் வந்து இயக்குனர் ஒரு தயாரிப்பாளரில் ஒருத்தர் ஒரு ஹீரோவில் ஒருத்தவராக நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் ஒரு பதினைஞ்சி வருஷமாக சாலிகிராமம் கோடம்பாக்கம் வடபழனியில் நடிகராக அலைந்தவர் அவர் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சி வருஷமெல்லாம் இருபது வருஷமாக இந்த வடபழனி கோடம்பாக்கம் சாலிகிராமம் ரோடுகள் அலைகிற எத்தனையோ நடிகர்களை நான் பார்த்துருக்கேன் அதே நிலையில் இருபது வருஷமா அதே நிலையில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் என்ன ஒரு ஒரு கனவுகளை சுமந்துக்கிட்டு அழகிற அந்த சோகம் இருக்க அது பயங்கரமானது ஆனால் இவர் ஒரு பதினைஞ்சு வருஷம் நடிகராக முயற்சி செஞ்சு அதுக்கு பிறகு பார்த்துருக்காரு எவனும் வாய்ப்பு தர மாட்டான் நம்மளே நடித்து தயாரித்து டயரக்ட் பண்ணிடலாம் முடிவு பண்ணி திருப்பூரில் போய் லெக்கின்ஸ் அவர் சொன்னது லெக்கிங்ஸ் ரெடி பண்ணுற அந்த ஃபேக்ட்ரி மாதிரி நான் ஒன்று வச்சுருக்கேனே அதில் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாரித்து இந்த படத்தை நானே எடுத்தேன் அதுக்கு ரெண்டு பேர் உதவி செஞ்சாங்க அப்படின்னாரு எனக்கு வந்து ஒரு கனவை அடையிறதுக்கு ஒருத்தவங்க எடுக்கிற முயற்சி வந்து சிறப்பானது உயர்வானது அடுத்தவங்களை எதுக்கு நம்பணும் நம்மளே நம்ம ரெடி பண்ணிக்கோன்றது இருக்கு இல்லையா சில்வர் ஸ்டாலிலேருந்து புருசிலிருந்து புருசிலேருந்து இந்த மாதிரி பல கலைஞர்கள் அவங்களே அவங்கள உருவாக்கிக்கிட்ட பய பெரிய வரலாறு இருக்கு குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரே இரவில் எடுத்த கதைன்னு சொன்னார் அதுக்கு பிறகு நான் எப்படி பண்ணி வெற்றியை பிடிச்சேன்னே ஏன்னா அவர் வெற்றி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான படம் தான் பண்ணுறவர் அதுவும் இவர் வந்து யார்கிட்டையும் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணாமல் இருக்காரு இவர் ஒரு கதையை கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னா அந்த கதை பேர் இருக்கு அந்த ஒரு நல்ல சிறப்பான கதையை வெற்றி தேர்ந்தெடுத்துக்கிறோம் இல்லையா அப்படி ஒரு சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் உதயகுமார் என்ன சொன்ன மாதிரி ஒரு புதிய டீமோட பயணிக்கிற வெற்றிக்கு வாழ்த்துக்கள் இந்த மாதிரி நிறைய பேரை நீங்கள் உருவாக்குங்க ஏன்னா யார் உருவாக்குகிறானோ அவன் வந்து குருவாகிடும் அவனுக்கு வயசுலாம் தேவைது அவன் குரு அப்போ நீங்கள் உருவாக்கி கொண்டே இருங்க அது வந்து மிகச்சிறந்தது உங்கள் வாழ்க்கையினுடைய எப்போதும் எம்ஜிஆர் சொல்கிற மாதிரி ஒருத்தவன் நூறு வயசு இரநூறு வயசு வாழ்கிறான்னா அவன் உயிரோடு இருக்கிற வாழ்கிறது கிடையாது இறந்த பிறனும் பல பேர் வாழ்வான்ல அதுதான் முக்கியம் அந்த ஒரு உரு அப்படி ஒரு உருவாக்கத்தை நம்ம இந்த உலகத்துக்கும் சமுதாயத்துக்கும் உண்டுட்டு போ உண்டு பண்ணிட்டு போகணும் எடுத்துக்காட்டாக இருக்கணும் அடுத்தது அண்ணன் உதயகுமார் என்ன அவரே எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டார் இந்த பாப்பா அந்த பொண்ணை அழிவிச்சு பாருங்க அது ரொம்ப முக்கியமான தருணங்க என்னென்னா ஒரு படத்தை ஒர்க் பண்ணவன் அந்த கண்ணீர் உடுறதுக்கு இல்லை கண்ணீர் வந்து குழந்தைகள் தான் விட்டுருவாங்க அடிக்கடி கண்ணீர் அழுதுகிட்டே இருக்குங்க குழந்தைங்க நம்மலாம் எப்போ அழுதோம் நினச்சி பாருங்களேன் நம்ம ஒரு இருபத்தைந்து வயதான பிறகு எப்போ அழுதோம் அழுகவே மாட்டோம் கண்ணீரே வராது ஏன்னா கண்ணீர் என்பது இறைவனுக்கு சமமானது ஒரு கண்ணீர் துளி புறக்கணிக்கப்படும் போது ஒரு தாய் மரணம் அடைகிறார்ன்றான் அந்த கண்ணீரை வந்து நம்ம கவனிக்கணும்னு வச்சுங்களேன் ஒரு தாய் செத்து போயிட்டா அப்படி ஒரு அழகான ஒரு கண்ணீர் அது அந்த பொண்ணுக்காவது இந்த படம் மிகச்சிறந்த வெற்றி அடையணும் ஏன்னா அப்படி ஒரு தருணம்லாம் நம்மளுக்கு கிடைக்காது நான் எப்போ எழுதேன் தெரியல அப்படி நம்ம பார்க்கணும் அடுத்தது யாரும் தெரியலன்னு இங்கே வந்தால் தான் பிஆர்ஓ திருமுருகன் வந்து நான் தானே பிஆர்ஓ நான் தம்பி அடுத்தது இந்த பாப்பா வந்து என்கிட்ட சொல்லிச்சு என்னை தெரியலையா சார் நிச்சயி தெரிலம்மா என்ன இந்த வினு பிரியா அடுத்தான் அசுரமில்ல எனக்கு பொண்ணாக நடிச்சு தான் நான் மறந்துட்டேம்மா என்னை பண்ணிச்சு ஏன்னா நான் அதுக்கு பிறகு இப்போ தான் பார்க்கறேன்னு நினைக்கிறேன் அதே போல் இந்த படத்தினுடைய கேமராமேன் அபிலேஷ் அடுத்தது விவேக்கு எடிட்ரு இவங்க எல்லாம் இருக்காங்க எப்போதுமே ஒரு புதிய தலைமுறை தான் எந்த ஒரு தொழிலையும் மாபெரும் மாற்றத்தை உண்டு பண்ணும் முருகன் கூட சேர்ந்துருக்கீங்க இந்த டெக்னீஷியன்லாம் சேர்ந்து தமிழ் சினிமாவிற்கு மிகப்பெரிய புத்துயர்வையும் புது ரத்தத்தையும் பாய்ச்சிக்கணும் அது இந்த படத்தின் மூலமாக அதை நிகழ்த்தோம்னு நான் நினைக்கிறேன் அடுத்தது என்னென்னா இப்போ தமிழ் சினிமாவில் நான் நிறையா பேரை சந்திப்பேன் கொஞ்சம் பெரிய ஆட்கள்லாம் சந்திப்பேன் என்னப்பா ஒரே இந்த ரவுடிங்க படம் எடுக்கிறீங்கப்பா அந்த ரவுடிங்க வேற பணக்கார பசங்க பொண்ணையே காதலிக்குதுங்க எனக்கெல்லாம் ஒரு பொண்ணு இருக்குதுப்பா என்னால் அழைச்சிட்டு போகிறேன் பயமாக இருக்குது எனக்கு அது ரவுடிங்களே காதலிக்குதுங்க அதை கொஞ்சம் மாற்றுங்க பண்ணிட்டு நிறையா பேர் என்கிட்ட ஒரு படத்தை பார்த்துட்டு ஒரு பெரிய ஆள்கிட்ட போய் அது நல்லா இருக்கு சார் படம் அதை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி தாங்கன்னு என்னன்னு கதையை சொன்னேன் என்னப்பா ரவுடி வந்து பணக்கார பொண்ணை லவ் பண்ணிடறான் எங்கிட்டையும் பொண்ணு இருக்குப்பா அதை நான் ரிலீஸ் பண்ண மாட்டான்ட்டார் இந்த மாதிரியான படங்களை வந்து நிறைய நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்போது ஃபேம் அதனால் நான் படத்துக்கே போக மாட்டான்ட்டுறார் அவர் இப்படி ஒரு பிரச்சனையை என்கிட்ட புதுசாக சொன்னார் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே போல் இந்த எல்லாம் ஹீரோ ஆக்கினது வந்து மார்ட்டின் ஸ்கார்சிஸ்ன்னு ஒருத்தர் தான் அதுக்கு முன்னாடி ஹாலிவுட்டு ஐரோப்பிய படங்களும் ஒரு ஹீரோன்றவங்க நல்லவனாக இருப்பான் அந்த சமுதாயத்தினுடைய மிகச்சிறந்தவனாக இருப்பான் அப்படி தான் ஹாலிவுட்டு இதெல்லாம் வரும் எல்லா வெளிநாட்டு படங்களும் மார்ட்டின் ஸ்காசின் தான் முத முதல்ல ரவுடிகளுக்கு ஹீரோ ஆக்கிறார் அவர் ஆரம்பித்து வச்சது தான் இது ஆனால் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது திருடர்கள் ரவுடிகள்லாம் கதாநாயகாக்கும் ஆகும்போது ரொம்ப நல்லா தான் இருக்குது அப்படி இந்த படமும் மிகச்சிறந்த படமாக இருக்கும் நல்ல படமாக இருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி